வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பாத்துட்டு வரலாம் வாங்க. கதிர் பெட்ல படுத்து தூங்கிட்டு இருக்க உள்ளர வர்ற ராஜி கண்ணாடியில பாத்துட்டு இருக்காங்க. நெத்தியில பொட்டை வச்சுக்கிட்டு சீப்பு எடுத்துக்கிட்டு ஆத்தாடி ஆத்தாடி செம்பருத்தி பூ அப்படின்னு பாடிட்டு இருக்கவங்க டக்குன்னு நிறுத்திட்டு கதிரை பாக்குறாங்க. ச்சே, அறிவு கெட்டவளேன்னு தலையில அடிச்சுக்கிட்டு அவன் தான் தூங்கிட்டு இருக்கான்ல, அப்புறம் என்ன பாட்டு அப்படின்னு முனகிக்கிட்டே ட்ரெஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு வந்து புக்ஸ் எடுத்து பேக்ல வைக்கிறாங்க. தெரியாம புக்கு மோதி டம்ளர் கீழே விழுந்துடுது. கதிர் பதறி அடிச்சு எழுந்திருக்கிறாரு. பயந்து போய் எடுத்துக்கிட்டு நிமிந்து பாக்குற ராஜி சாரி அப்படின்னுட்டு எழுந்திருக்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு கதிர் கேட்க, தெரியாம கைப்பட்டு டம்ளர் கீழே விழ போச்சு, அதை எப்படியாவது பிடிச்சிடலாம்னு நினைச்சேன், பட் விழுந்துடுச்சு, தெரியாம விழுந்துடுச்சு, சாரி அப்படின்னு ராஜி சொல்ல, டம்ளர் தான் விழுந்துச்சா, நான் கூட பயந்துட்டேங்கிறாரு கதிரு. சாரி அப்படின்னு ராஜி மறுபடியும் சொல்ல, ஆ பரவாயில்ல, டைம் என்னாச்சு அப்படின்னு கதிர் கேட்க, எட்டரை ஆயிடுச்சுங்கிறாங்க ராஜி. என்னது அவ்வளவு டைம் ஆயிடுச்சா அப்படின்னு பதறி அடிச்சு கதிர் கட்டில விட்டு இறங்கி டவல கையில தூக்குறாரு. ஏய் என்ன பண்றன்னு ராஜி கேட்க, காலேஜுக்கு போவேனாமா, குளிச்சு ரெடி ஆகணும்லங்கிறாரு கதிரு. இன்னைக்கு காலேஜ் போறியா நீன்னு ராஜி அதிர்ச்சியா கேட்க, என்ன நீ எல்லாத்துக்கும் அதிர்ச்சி ஆகுற, வேலைக்கு போறேன்னு சொன்னாலும் அதிர்ச்சி ஆகுற, காலேஜுக்கு போறேன்னு சொன்னாலும் அதிர்ச்சி ஆகுற அப்படின்னு கதிர் கேட்க, நைட்டு ஃபுல்லா வண்டி ஓட்டிட்டு போயிட்டு வந்திருக்க, வீட்டுக்கு வந்ததுமே ஒரு பஞ்சாயத்து ஆயிடுச்சு, அதெல்லாம் முடிச்சிட்டு இப்பதானே தூங்க வந்த அப்படின்னு ராஜி சொல்ல, நீ டம்ளரை உருட்டி வேற என்னை எழுப்பி விட்டுட்ட அப்படின்னு கதிர் சொல்ல, அதுக்குதான் சாரி சொல்லிட்டேனே, நீ ஒண்ணும் இன்னைக்கு காலேஜ் எல்லாம் போக வேண்டாம், ஒழுங்கா தூங்கி ரெஸ்ட் எடுங்கிறாங்க ராஜி. இல்ல இல்ல இன்னைக்கு முக்கியமான கிளாஸ் இருக்கு, அதை விட்டு அட்டண்டன்ஸ் இருக்காது, நான் போய் தான் ஆகணும் அப்படின்னு கதிர் சொல்ல, அத்தை ஒத்துப்பாங்களா அப்படின்னு ராஜி கேட்க, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்புங்கிறாரு கதிர். அப்ப நானும் உன் கூட வர்றேன் அப்படின்னு ராஜி சொல்ல, என்னதான் ஓட்ட சைக்கிளாச்சே, அதுல எல்லாம் நீங்க வருவீங்களா அப்படின்னு கதிர் கொஞ்சம் கிண்டலா கேட்க, அது ஓட்ட சைக்கிள் தான் ஒத்துக்கிறேன், ஆனா நான் வந்தா நல்ல சைக்கிள் ஆயிடும், என்ன டிராப் மட்டும் பண்ணிடுங்கிறாங்க ராஜு கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே. பஸ்லயே போயேங்கிறாரு கதிர். உங்ககிட்ட பேசுனதுல எனக்கு டைம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, நான் காலேஜ் போற பஸ் வேற கண்டிப்பா மிஸ் ஆயிருக்கும் அப்படின்னு ராஜு சொல்ல, கடைசியில பழிய என் மேல போடுற பாத்தியா அப்படின்னு கதிர் கேட்க, ஹா இனி நடந்துதான் போகணும், நடந்து போறதுக்கு உங்க கூட சைக்கிள்லயே போயிடலான்னு பார்த்தேன் அப்படின்னு ராஜு சொல்ல, ஆமா இல்ல சரி இரு நான் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு துண்டோட கதிர் வெளியே போக ஏதோ யோசிக்கிற ராஜு வந்து பீரோவை திறக்கிறாங்க. அந்த குவியல்ல இருந்து ஒரு ப்ளூ கலர் ஷர்ட் எடுத்துட்டு, பேச்சு மட்டும் நல்லா பேசுவான், ஒரு சட்டையை மடிச்சு வைக்க தெரியுதான்னு பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அயன் பண்ணிட்டு, ஆ அவ்வளவுதான் அயன் பண்ணிட்டேன் அப்படின்னு கையில புடிச்சிட்டு நிக்கிறாங்க. ஏய் ஏன் சட்டையை வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு உள்ளர வர்ற கதிர் கேக்குறாரு. ஏன் எப்படியோ அயன் பண்றேன்னு அரை மணி நேரத்தை வீணாக்குவ, அதனாலதான் நானே புத்திசாலித்தனமா யோசிச்சு அயன் பண்ணி வச்சிருக்கேன்னு ராஜி சொல்றாங்க. புத்திசாலித்தனம் எல்லாம் ஓகே தான், ஆனா எனக்கு பிடிக்காத சட்டையை அயன் பண்ணி வச்சிருக்கியே அப்படின்னு கதிர் சொல்ல, பிடிக்காத சட்டையா, நல்லா தானே இருக்குன்னு ராஜி கேக்குறாங்க. நல்லா இல்லன்னு நான் எப்ப சொன்னேன், நல்ல சட்டை தான், ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்கு, அதனால அந்த சட்டையை நான் போடுறதே இல்ல தெரியுமா அப்படின்னு கதிர் சொல்ல, அப்படி என்ன வரலாறு அப்படின்னு ராஜி கேக்குறாங்க. அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம், சொல்ல முடியாது அப்படிங்கிற கதிர் பீரவு திறந்து வேற சட்டையை எடுக்கிறாரு.
ஏய் நான் தான் அயன் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்றேன்ல, இந்த வரலாறு கோளாறு இதெல்லாம் மறந்துட்டு இத ஒரு நாளைக்கு போட்டாதான் என்னவா அப்படின்னு ராஜி கேக்குறாங்க. வேணாம், என்னதான் ஆனாலும் அந்த சட்டையை நான் போடவே மாட்டேன் அப்படின்னு கதிர் சொல்ல சட்டையை தூக்கி பெட்டு மேல வீசிடுறாங்க ராஜி. கோவமா அவங்க வெளியே நடக்க, ஏய் ஏய் எங்க போறேன்னு கதிர் கேக்குறாரு. காலேஜுக்குங்கிறாங்க ராஜி. சைக்கிள்ல வரேன்னு சொன்ன என் கூட வரலையா அப்படின்னு கதிர் கேட்க, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நீ அயன் பண்ற வரைக்கும் எல்லாம் என்னால வெயிட் பண்ண முடியாது அப்படிங்கிற ராஜு வேகமா வெளியே நடக்க ஆரம்பிக்கிறாங்க. வரலனா போ, எனக்கு என்னன்னு சொல்லி கையில எடுத்த ஷர்ட்டை அயன் பண்ண ஆரம்பிக்கிறாரு கதிர். வேகமா போனவங்க மறுபடியும் உள்ளர வந்து பீரோவை திறந்து, உனக்கு டைம் கிடைக்கும் போது இந்த குப்பை தொட்டி இருக்குல்ல, இதை கிளீன் பண்ணி வை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமா வெளியே போறாங்க. பெரிய இவ போனா போறா அப்படின்னு கதிர் சட்டை அயன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. செந்திலும் மீனாவும் ரோட்ல நடந்துட்டு இருக்காங்க. ஏன் மீனா, நான் பைக்லயே கொண்டு போய் டிராப் பண்ணிருப்பேன்ல, ஏன் பைக்கை விட்டு நடந்து போலான்னு சொன்ன அப்படின்னு கேட்க, சும்மா பேசிட்டு போலான்னு தான் அப்படின்னு ஒரு மாதிரி வாய்ஸ்ல மீனா சொல்றாங்க. உன் முகத்தை பார்த்தா சும்மா பேசுற மாதிரிலாம் இல்லையே, ஏதோ சீரியஸான விஷயத்த பேச போற மாதிரில இருக்கு அப்படின்னு செந்தில் கேட்க, ஆமா கொஞ்சம் சீரியஸான விஷயம்தான், நைட்டே பேசலாம்னு நினைச்சேன், நீங்க தான் தலைவலின்னு சொன்னீங்களே, சீக்கிரம் தூங்கிட்டீங்க, காலையில பேசலான்னு பார்த்தா நடந்த கலவரத்துல என்னால முடியவே இல்ல, நேத்து வீட்டுல என்ன நடந்துச்சுன்னு கேக்குறாங்க மீனா. எப்ப சொல்றேன்னு செந்தில் கேட்க, அதான் மத்தியானம் நீங்க வீட்டுக்கு சாப்பிட வந்தீங்களே அப்போ சொல்லுங்க, ஏதோ அத்தைகிட்டையும் மாமா கிட்டையும் பேசுனீங்களாமே அப்படின்னு மீனா கேட்க, உனக்கு யார் சொன்னாங்க இத அப்படின்னு செந்தில் கேக்குறாரு. அத்தை தான், வேற யாரு, நீங்க பேசின எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு அவங்க என்கிட்ட கோவிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு மீனா சொல்ல, அதான் அம்மாவுக்கு அப்பா பண்ற தப்பெல்லாம் கண்ணுக்கு தெரியவே இருக்காது, வண்டியை உன் பக்கம் திருப்பி விட்டாங்களா, நான் அம்மா கிட்ட பேசுறேன், நான் பேசுனதுக்கும் உனக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு நான் சொல்றேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, அதெல்லாம் நாங்களே பேசி எல்லாத்தையும் சரி பண்ணிட்டோம், நீங்க நடுவுல எதுவும் சொல்ல வேண்டாம். ஏங்க கோவமே படமாட்டீங்க, உங்க திடீர் கோவத்துக்கு இப்ப என்ன காரணம் அப்படின்னு மீனா கேட்க, நான் ஒருத்தன் படுறது பத்தாது போல இருக்கு, கதிரும் என்ன மாதிரியே இருக்கணும்னு நினைக்கிறாரு, அது நடக்காதுன்னு சொன்னேன், உடனே அவரு கோவம் வந்துருச்சு. அப்புறம் அம்மா வந்து என்ன திட்டுறாங்க, ஏன்டா அப்பா கிட்ட இப்படி பேசுறேன்னு. அவங்களுக்குமே நான் பேசுற விஷயமெல்லாம் முக்கியம் இல்ல, அப்பா வருத்தப்படுறதுதான் பெருசா தெரியுது அப்படின்னு செந்தில் சின்ன கோவத்தோட சொல்ல, சரிங்க விடுங்க அப்படின்னு மீனா ஆறுதல் படுத்துறாங்க. கடுப்பா இருக்கு மீனா அப்படின்னு செந்தில் சொல்ல, என்ன கடுப்பா இருக்கு அப்படின்னு மீனா கேக்குறாங்க. மாசம் ஆச்சுன்னா போனுக்கு ரீசார்ஜ் பண்றது கூட அவர்கிட்ட தான் கேட்க வேண்டியதா இருக்கு. வழக்கமா பண்ற ரீசார்ஜை விட ஐம்பது ரூபாய் ஏத்திட்டாங்க, அதை கொண்டு போய் ஆதார பூர்வமா நிரூபிச்சாதான் அந்த காசையும் குடுக்கறாரு. இந்த லட்சணத்துல உனக்கு ஏதாவது வாங்கணும்னா அவர்கிட்ட கேட்கணுமாமா, அவர் காசு கொடுப்பாராம். நல்ல கதையல்ல இருக்கு. தினமும் பத்து தடவை கடைவீதியில அங்கேயும் இங்கேயும் போயிட்டு போயிட்டு வர்றேன். விதவிதமா அம்புட்டு பொருள் இருக்கு, வளையல செயின் கலர் கலரான தோடுன்னு இவ்ளோ இருக்குது. உனக்கு வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு ஆசை வராதா? அம்புட்டு ஆசையா இருக்கு, ஆனா என்னால எதுவுமே வாங்கி தர முடியல அப்படின்னு செந்தில் வருத்தமா சொல்ல, என்கிட்ட ஏற்கனவே டசன் கணக்குல வளையல் இருக்கு, அம்புட்டு கம்மல் வச்சிருக்கேன், அம்புட்டு செயின் வச்சிருக்கிறேன், அதையே போடுறதுக்கு நேரம் இல்ல அப்படின்னு மீனா சொல்ல, ஏண்டி எம்கிட்ட கூட தான் அம்புட்டு சட்டை கிடக்குது, இப்ப நீ எனக்கு வாங்கி தரலையா? நம்மளும் ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு தோணுது, ஆனா அத கூட செய்ய முடியாம எரிச்சலா இருக்கு. இதையெல்லாம் அப்பாவே புரிஞ்சுக்குவாருன்னு பார்த்தேன், ஆனா அவரு புரிஞ்சுக்கிற மாதிரியே தெரியல. நேரடியா என்னாலையும் சொல்ல முடியலடி அப்படின்னு செந்தில் சொல்ல, அப்ப எல்லாத்தையும் மனசுலயே பூட்டி வச்சு பூட்டி வச்சு அப்பப்போ ஓவர் ஃப்ளோ ஆயிடுறீங்களாக்கும். இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியாதது இல்ல, நம்ம வீட்டோட பழக்கம் உங்க அப்பாவோட பழக்கம்னு நம்ம வீட்டுல சில விஷயங்கள் இருக்கு, புரியுதுங்களா? அதெல்லாம் மாத்துறது கொஞ்சம் கஷ்டம் தானே. நாம பொறுமையா ட்ரை பண்ணலாம். ஏங்க உங்களுக்கு காசு எதுவும் தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு குடுக்கறேன் அப்படின்னு மீனா ஆர்வமா சொல்ல, ஆ நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. உங்ககிட்டயே காசு வாங்கி உனக்கு ஏதாவது நான் வாங்கி தரணுமா? நீ எங்க அப்பாவுக்கு மேல இருக்கிற. ஆனா மீனா, இதெல்லாம் ஒரு வேலை கிடைக்கிற வரைக்கும் தான். ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்க, என் அக்கௌண்ட் எனக்குன்னு தனியா அந்த அக்கௌண்ட்ல பணம் வரும்ல, என் கையில ஏடிஎம் கார்டு இருக்கும், நினைச்ச நேரத்துல என் கார்டு எடுத்து நீட்டி எனக்கு தேவையானதெல்லாம் வாங்குவேன்ல அப்படின்னு செந்தில் ரொம்ப ஆர்வமா சொல்றாரு. வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் என்னென்ன நடக்கும்னு சொல்றதுல இருக்க ஆர்வம் வேலைக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது ஐயாவுக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு மீனா கேப்ல கரெக்டா சொருகிடுறாங்க. ஆமா மீனா, அது ஒரு குறிப்பிட்ட வயசை தாண்டின உடனே படிப்பு மண்டைக்குள்ள ஏறாதான், நான் ஒரு புக்ல படிச்சேன் அப்படின்னு செந்தில் அசடு வழியிறாரு. ஆஹ் இதெல்லாம் ஞாபகத்துல இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, ஊர்ல சில பேர் எழுபத்தஞ்சு எண்பது வயசுல எல்லாம் படிச்சு டிகிரி வாங்கிட்டு இருக்காங்க தெரியுமா அப்படின்னு மீனா கேட்க, அதுக்கு அவங்க அம்மா அப்பா ரொம்ப சப்போர்ட்டான்னு செந்தில் இழுத்துட்டு இருக்க, நீங்க முயற்சி பண்ணா எல்லாம் நடக்கும் அப்படின்னு மீனா முடிவா சொல்லிடுறாங்க. மீனா, நான் எழுதின எக்ஸாமுக்கு எனக்கு வேலை கிடைச்சிருமில்ல அப்படின்னு செந்தில் சந்தேகமா கேட்க, அது உங்களுக்கு தானே தெரியும், எழுதுனது நீங்க தானே, ரிசல்ட் வரட்டும் பாப்போம் அப்படின்னு மீனா சொல்ல, ஒருவேளை வேலை கிடைக்கலன்னு வச்சுக்கோ, ஏன் அடுத்த தடவை இப்படி எல்லாம் படிக்க மாட்டேன், சும்மா வெறித்தனமா படிச்சு பயங்கரமா பரிச்சை எழுதுவேன் பாரு, எப்படி எழுதுறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொடக்கு போட்டு சொல்ற செந்தில், சரிவா நேரமாச்சு போகலாம் பாரு பாருன்னு சொல்லிக்கிட்டு நடக்க செந்தில கண்ணறைய காதலோட பாத்துக்கிட்டு பின்னாடியே போறாங்க மீனா. ராஜு கோவத்துல புலம்பிக்கிட்டே காலேஜுக்கு போயிட்டு இருக்காங்க. ச்சே, வேலை மெனக்கிட்டு அவனுக்கு அயன் பண்ணி வச்சா திமிரு புடிச்சவன் சட்டையை அயன் பண்ணி கொடுத்தேன் பாரு, என்ன சொல்லணும், நல்லதுக்கே காலம் இல்ல ச்சே அப்படின்னு புலம்பிக்கிட்டே நடக்க பின்னாடி சைக்கிள் பெல் சவுண்ட் கேக்குது. காதுல கேட்டாலும் திரும்பி பார்க்காம தாண்டி போங்கிற மாதிரி சைகை காட்டுறாங்க ராஜி. சைக்கிளை விட்டு இறங்கி தள்ளிக்கிட்டு பெல் அடிச்சுக்கிட்டே கதிர் வர, யார் இப்படி லூசு மாதிரி பெல் அடிச்சுக்கிட்டே வர்றது அப்படின்னு திரும்பி பாக்குற ராஜு அப்படியே ஸ்டன் ஆகி நின்னுடுறாங்க. ஏன்னா கதிர் எஸ்டிடி ஜிஎஸ்டின்னு சொன்ன அந்த ப்ளூ ஷர்ட்டை போட்டுட்டு வந்து நிக்கிறாரு. என்ன லேட் ஆகுது வேகமா வான்னு சொன்ன, இப்பதான் இங்கேயே வந்திருக்கிற அப்படின்னு கதிர் கேட்க, என்ன ஆனாலும் இந்த சட்டையை போட மாட்டேன்னு யாரோ சொன்ன மாதிரி ஞாபகம் அப்படின்னு ராஜு எங்கேயோ பார்த்துட்டு சொல்ல, போடக்கூடாதுன்னு தான் நினைச்சேன், நான் அயன் பண்ண சோம்பேறித்தனமா இருந்துச்சு, பார்த்தேன் அங்க அயன் பட்ட சட்டை இது ஒண்ணுதான் இருந்தது, எடுத்து போட்டுக்கிட்டேன்னு சமாளிக்கிறாரு கதிர். ஆ நம்பிட்டேங்கிற மாதிரி ராஜு தலையாட்டிட்டு இருக்க சைக்கிள்ல ஏறுற கதிர் ஒரு கையை எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு உட்கார இடத்த காட்டி போலாமான்னு கேக்குறாரு. ராஜு யோசிச்சுட்டே நிக்க, ஏய் உனக்கு லேட் ஆகல அப்படின்னு கதிர் கேக்குறாரு. ஆகுதுதானே ராஜு சொல்ல, நடந்து போனா எப்ப காலேஜுக்கு போய் சேருவ அப்படின்னு கதிர் கேக்குறாரு. ரொம்ப டைம் ஆகும் தான், என்ன பண்றதுன்னு ராஜு சொல்ல, ரொம்ப ஃபீல் பண்ணாத, வா வந்து ஏறு, நான் கொண்டு போய் விட்டுடுறேன், என்ன பாக்குற, வா வந்து ஏறு அப்படின்னு கதிர் சொல்ல, ராஜு அவங்க ரெகுலர் பிளேஸ்ல வந்து உட்கார்ந்துட்டு ஒரு புன்னகையோட, முன்னாடி பாக்குறாங்க. போலாமான்னு கேக்குற கதிர் ராஜு ஊன்னு சொன்னவன வேகமா ஓட்ட ஆரம்பிக்கிறாரு. இங்க முதல் ஜோடியும் மூணாவது ஜோடியுமான சரவணனும் மயிலும் ஸ்கூல்ல வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கரஸ்பாண்டன்ட், ஆமாங்க இன்னைக்குதான் புதுசா வந்து ஜாயின் பண்றாங்க. சரி நீங்க நேர்ல வாங்க, நான் மத்ததெல்லாம் சொல்றேன். ஆமா எதுக்கும் நான் கால் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க கிளம்பி வாங்க. அவங்க கிட்ட பேசிட்டு எனக்கு ரெண்டு மீட்டிங் இருக்கு, அதையும் முடிச்சிட்டு கூப்பிடுறேன் சரியா அப்படின்னு அவரு போன் பேசிக்கிட்டே வர ரெண்டு பேரும் எழுந்து நிக்கிறாங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வணக்கம் சொல்லிக்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பாண்டியன் பேசினாரு. சர்டிபிகேட் விஷயத்தையும் சொன்னாரு. அது ஒன்னும் பிரச்சனை இல்ல, சர்டிபிகேட்டை நீங்க பொறுமையா கொடுங்க பாத்துக்கலாம் அப்படின்னு அவரு சொல்ல சரின்னு சமாளிப்பா தலையாட்டுறாங்க மயிலு. சார் வர்ற வழியெல்லாம் புலம்பிக்கிட்டே வந்தாங்க. சர்டிபிகேட் இல்லைன்னா வேலைக்கு வரவேணான்னு சொல்லிடுவாங்களோன்னு ரொம்ப பயந்துகிட்டே இருந்தாங்கன்னு சரவணன் சொல்ல, அட நான் தான் அன்னைக்கே சொன்னேனே, பாண்டியன் ஒரு வார்த்தை சொன்னா அதை என்னால மறுக்கவே முடியாது. நம்ம ஸ்கூல்ல படிச்ச பசங்களே அப்பப்ப சர்டிபிகேட் தொலைஞ்சு போச்சுன்னு வருவாங்க. அதை வாங்குறது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல, வாங்கிடலாம். டீச்சர் வேலைங்கிறது ஒண்ணும் சாதாரண வேலை இல்ல. அதுலயும் சின்ன பசங்களை புடிச்சு ஒரு இடத்துல உட்கார வைக்கிறது, அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான வேலை. அதுக்கு அசாத்திய பொறுமை வேணும் அப்படின்னு அவரு சொல்லிக்கிட்டே போக பெருமையா இருக்கிற சரவணன், சார் அந்த பொறுமை மயிலுக்கு இருக்குங்க சார், மயிலு ரொம்ப ரொம்ப பொறுமைசாலி, அதை விட பெரிய திறமைசாலின்னு சரவணன் சொல்ல, அப்படியா வெரி குட், அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே சார்னு கூப்பிட்டு ஒரு ஸ்டாஃப் வந்து நிக்கிறாங்க. வாமா அப்படிங்கிறவரு, இவங்க ஆனந்தி பிளஸ் ஒன் பிளஸ் டூக்கு பாடம் எடுக்கிறாங்க, நம்ம ஸ்கூலோட டீச்சர்ஸ் கோஆர்டினேட்டர் இவங்க தான் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ற ஒரு ஆனந்தி, இவங்க பேரு மயிலு, நம்ம ஸ்கூல்ல புதுசா டீச்சரா ஜாயின் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்ல, அப்படிங்களாங்க சார், சரிங்க சார் அப்படிங்கிறாங்க. அவங்க ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சிட்டு அவங்கள கிளாஸ்ல உட்கார சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, சரிங்க சார் ஓகேங்க சார்ங்கிறாங்க ஆனந்தி. ஆல் the best மா மயிலு அப்படின்னு அவரு சொல்ல, thank you சார்ங்கிறாங்க மயிலு. வாங்க டீச்சர் போலாம் அப்படின்னு மயில அவங்க கூப்பிட, போ அப்படின்னு சரவணனும் சொல்றாரு. Thank you சார்னு சரவணன் கையை கூப்ப, சரிங்க தம்பி அப்புறம் பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பிடுறாரு. உள்ளர போயிட்டு மயிலு வெளியே வராங்க. மயிலு ஃபார்மாலிட்டி எல்லாம் முடிஞ்சுதான்னு கேட்க, ஆ முடிஞ்சிருச்சு மாமா அப்படின்னு நெறிஞ்சிட்டு நிக்கிற மயில பார்த்து, என்ன மயிலு உன் முகத்துல சந்தோஷமே இல்ல, என்ன பதட்டமா இருக்கா அப்படின்னு சரவணன் பதட்டத்தோட கேக்குறாரு. ஆ ஆமா மாமா கொஞ்சம் பதட்டமா இருக்கு அப்படின்னு மயிலு சொல்ல, இங்க பாரு நீ ரொம்ப திறமையான ஆளு, நல்ல மனைவி நல்ல மருமகன்னு பேர் எடுத்த மாதிரி நல்ல டீச்சர்னு நீ கண்டிப்பா பேர் எடுப்ப. மயிலு அந்த மேடம் உன்னைய டீச்சர்னு கூப்பிட்டப்ப எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தது தெரியுமா, இனி பசங்க பூரா உன்னைய மயில் மிஸ் மயில் மிஸ்னு கூப்பிடுவாங்கல்ல அப்படின்னு சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே சரவணன் கேட்க, ஆ ஆமா மாமா கூப்பிடுவாங்க அப்படிங்கிறாங்க மயிலு. ஆனா உங்களுக்கு மத்தியானம் ஆனா யாரு மாமா சாப்பாடு கொண்டு வந்து கொடுப்பா அப்படின்னு மயிலு வேகமா கேட்க, மயிலு எனக்கு சாப்பாடு கொடுக்கறதா முக்கியம், நிறைய பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறது தான் முக்கியம், அவங்கள முன்னேத்துறது தான் முக்கியம். ஆ அந்த பொறுப்பு உனக்கு கிடைச்சிருக்கு, அதை நீ சந்தோஷமா பண்ணு. இனி எப்பவும் மாதிரி காலையிலேயே நான் சாப்பாடு எடுத்துட்டு போயிடுறேன், என்னை பத்தி நீ எதையுமே யோசிக்காத, இப்போதைக்கு வேலையை பத்தி மட்டும் யோசி அப்படின்னு சரவணன் சொல்ல சரின்ற மாதிரி தவிப்போட தலையாட்டுறாங்க மயிலு. டீச்சர் கிளாஸ் போலாமான்னு ஆனந்தி வந்து கூப்பிட, ஆ போலாங்கன்றாங்க மயிலு. ஆல் the best மயில் டீச்சர், கை கொடுங்கன்னு கை கொடுக்குறாரு சரவணன். Thanks மாமாங்கிற மயிலு தயக்கத்தோட ஆனந்தி கூட போறாங்க. மயிலு நான் உனக்கு போன் பண்றேன் சரியா? நான் சரவணன் கேட்க சரின்னு தலையாடுறாங்க. போயிட்டு இருக்க மயிலோட முதுகுக்கு பின்னாடி பை சொல்லிட்டு இருக்காரு சரவணன். பாட்டி வெளியே வந்து நின்னு பாத்துட்டு இருக்க கோமதி வாசல்ல ஏதோ காவலிச்சிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா முன்னாடி வர்ற பாட்டி வீட்டுக்குள்ள ஒரு பார்வையும் தெருவும் ஒரு பார்வையும் பாத்துக்கிட்டு கோமதி பக்கமா வர்ற திரும்பி பாக்குற கோமதி ஒன்னு முகத்துல இடிச்சுக்கிறாங்க. என்னாடி முகத்தை அந்த வெட்டு வெட்டுற அப்படின்னு பாட்டி கேட்க, என் புருஷன் சொல்லியுமே எங்க வீட்டுக்குள்ள வரமாட்டேன்னு சொன்னியே அதை விடு, எங்க வீட்டு சம்மந்திய உன் பசங்க தூண்ல கட்டி வச்சு அவமானப்படுத்துனாங்க, எல்லாத்தையும் பேசாம பாத்துக்கிட்டு தானே நின்ன, உன்கிட்ட எனக்கு என்ன பேச்சுன்னு முகத்தை திருப்பிக்கிறாங்க. நானும் ஒன்னும் உன்கிட்ட பேசுறதுக்காக வரல, எது காய போட்டாலும் காக்கா வந்து கொத்திக்கிட்டு போயிடுது அப்படிங்கிற பாட்டி ஏய் சூ அப்படின்னு காக்கா விரட்டுறாங்க. ஆ கதிர் எப்படி இருக்கான்னு மேல பாத்துக்கிட்டே கேக்குறாங்க. ஆ ஆ இருக்கா இருக்கா அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்காங்க. ஆ உன் மூத்த மருமக வேலைக்கு போயிட்டா போல இருக்கு, சூ சூ அப்படின்னு இல்லாத காக்காவை விரட்டிக்கிட்டு பாட்டி கேக்குறாங்க. ஆ ஆ வேலைக்கு போயிட்டா போயிட்டா, ஏன் அதான் நீ கேட்டதுக்கெல்லாம் பதில் சொல்றேன்ல, அப்புறம் என்ன நாடகம் போடுற, காக்கா இருக்கிற மாதிரி சூ சூங்கிற அப்படின்னு கோமதி கேட்டுட்டு இருக்க. ஏண்டி உங்க அண்ணனுங்களை பத்தி தெரியாத மாதிரி பேசுற, அவனுங்க வெறுங்கால்ல ஆட மாட்டானுங்க, கால்ல சலங்கையை கட்டிட்டு ஆடுவானுங்க தெரியும்ல, அப்புறம் வீட்டை விட்டு போன்னுவானுங்க, போய் கோயில்ல உட்காந்துக்கம்பானுங்க, அப்புறம் தெய்வத்து மேல சத்தியம் பண்ணும்பானுங்க, இதெல்லாம் தேவையான காக்கா விரட்டிக்கிட்டே சொல்றாங்க பாட்டி. அவங்க எது சொன்னாலும் அடங்கி போயிடுறியே, நாங்க கூப்பிட்டாதான் வரமாட்டேங்கிறியே அப்படின்னு கோமதி சொல்ல, அதையே சொல்லிட்டு இருக்காத, சும்மா இரு, இந்த பாரு அன்னைக்கு நான் வராதுக்கு உன் புருஷன் கோவப்பட்டாரா அப்படின்னு பாட்டி கேட்க, கோவமெல்லாம் படல, வருத்தம் தான் பட்டாரு அப்படின்னு கோமதி சொல்றாங்க. ஏய் கோமதி சும்மா சொல்லக்கூடாதுடி, உன் பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப தங்கமான பிள்ளைங்க, அம்மாச்சி அம்மாச்சின்னு உசுறு விடுதுங்க, அதுங்க கூட எனக்கு தான் இருக்க கொடுத்து வைக்கலன்னு சொல்ல நிஜமாவே ஒரு காக்கா வந்து கத்துது. ஏய் ஷூ ஷூ ஷூன்னு விரட்டிட்டு இருக்க, அவங்களும் உன்னை பத்தி பேசிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப வண்டி சவுண்டு கேட்க ரெண்டு பேருமே திரும்பி பாக்குறாங்க. வண்டியில பாண்டியனும் பழனியும் வர்றாங்க. உன் பசங்களுக்கெல்லாம் வரிசையா கல்யாணம் பண்ணி வச்சுட்ட, அப்படியே உன் தம்பிக்கும் பண்ணி வச்சா என்னவா அப்படின்னு பாட்டி கேட்க வண்டி பக்கமா வந்துட்டு இருக்கு. நானா பண்ணி வைக்க மாட்டேன்னு சொல்றேன் அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க வண்டியை வந்து நிறுத்துறாங்க. இறங்கி வர பழனி அம்மா கிட்ட தைரியமா ரோட்ல வீட்டு முன்னாடி வந்து பேசுற அளவுக்கு அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் தைரியம் வந்துருச்சா அப்படின்னு பழனி கேட்க, ஆமா வந்துடுச்சு, உன் கல்யாணத்தை பத்தி தாண்டா அவகிட்ட பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னு பாட்டி சொல்ல ஆ ஆன்னு சலிச்சுக்கிறாரு பழனி. ஏன் ஏன்டா இவ்வளவு சலிச்சுக்கிற அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, சூரியன் மேற்குல உதிக்குமா அப்படின்னு பழனி கேக்குறாரு. உதிக்காது அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. உன் ரெண்டாவது பையனால அஞ்சு நிமிஷத்துக்கு மேல கோவத்தை கண்ட்ரோல் பண்ணாம இருக்க முடியுமா அப்படின்னு பழனி கேட்க, உம் உம் முடியாதுன்னு உதட்ட பிதுக்குறாங்க பாட்டி. உம் அதே மாதிரிதான் எனக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் நடக்காது அப்படின்னு பழனி சொல்லிட கோமதி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. டேய் வாய மூடுறா அப்படிங்கிற பாட்டி நெளிஞ்சிட்டு நின்னுட்டு இருக்க பாண்டியன் கிட்ட தம்பி அப்படிங்க பாண்டியன் திரும்பி பாக்குறாரு. இது என்னத்தா மாப்பிள்ளை தம்பின்னு கூப்பிடுற அப்படின்னு பழனி கேக்குறாரு. பழனிக்கு இப்ப எல்லாமே நான் தான், நானும் போய் சேர்ந்துட்டா பழனி யாரும் இல்லாதவன் ஆயிடுவான். என் பேரன் பேத்திங்களுக்கு கூட கல்யாணம் ஆயிடுச்சு, நான் பெத்த புள்ள இவன் ஒருத்தன் இன்னும் கல்யாணம் ஆகல, தனிமரமா நிக்கிறான், நீ இவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கலாம் இல்லப்பா அப்படின்னு பாண்டியன் கிட்ட நேராவே கேட்டுறாங்க பாட்டி. என்ன நீ இப்படி பேசிட்டு இருக்க, ஏன் இவனுக்கு நாங்க இல்லையா அப்படின்னு கோமதி வரிஞ்சு கட்டிட்டு வர, ஐயோ நான் அப்படி சொல்லலம்மா, அப்படின்னு பாட்டி மறுக்கிறாங்க. குழலிக்கு கல்யாணம் முடிஞ்ச உடனேயே பழனிக்கும் பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சோம். ஒவ்வொரு தடவையும் இவங்க அண்ணங்க தானே ஒத்துக்காம ஒரு முட்டுக்கட்டை மேல முட்டுக்கட்டையா போட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அது வேற ஒண்ணும் இல்லப்பா, அவனுங்களே வந்து தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் நினைக்கிறாங்க அப்படின்னு பாட்டி மெதுவா சொல்ல, பண்ணி வைக்கட்டும், அதுல நாங்க எதுவும் குறுக்க நிக்கலையாத்த அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. அது பழனி இங்க இருந்து அவங்களோட அங்க வந்து இருக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு பாட்டி சொல்ல பாண்டியன் பாக்குறாரு. ஆஹ் இது நல்ல கதையா இருக்கே, எனக்கு கல்யாணம் ஆனதுல இருந்து என் தம்பி என் கூட தான் இருக்கான், இவனெல்லாம் என்னால அனுப்பி வைக்க முடியாது அப்படின்னு கோமதி சொல்றாங்க. இப்படிதான் நீயா நானான்னு மாறி மாறி எந்த நாளும் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, எதுக்காத்தா இந்த பேச்சு அப்படின்னு பழனி கொஞ்சம் வருத்தத்தோட தான் சொல்றாரு. எலே, எங்களுக்கும் நீ கல்யாணம் ஆகி சந்தோஷமா வாழணும்னு தாண்டா ஆசை, வேணும்னா ஒண்ணு பண்ணலாம்டா, உங்க அண்ணனுங்க ரெண்டு பேர்கிட்டயும் நீ பேசி பாரு, கல்யாணத்துக்கு வந்தோமா வாழ்த்துனோமா சாப்பிட்டோமான்னு பொறுமையா இருந்து மண்டபத்துல இருந்து போக முடியுமான்னு கேளு. ஒருவேளை சரின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்க, அடுத்த வாரமே நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், என்னன்னு கேட்டு சொல்லு அப்படிங்கிற பாண்டியன் வீட்டுக்குள்ள போயிடுறாரு. கேட்டுச்சா, எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு உண்டான அறிகுறி ஏதாவது தெரியுதா அப்படின்னு கேக்குற பாண்டியன் ஏன் ஆத்தான்னு மனசுக்குள்ளேயே புலம்பிக்கிறாரு. திடீர்னு நடங்குற பழனி, ஆத்தா வண்டி சத்தம் கேக்குற மாதிரி இருக்குதாத்தா அப்படின்னு சொல்ல இந்த பக்கம் கோமதி டப்புன்னு உள்ளார ஓடிடுறாங்க. எஸ்கேப்பா, உன் முட்டாள் மகன் தான் வர்றான், இதோ பாரு அடுத்த சண்டை ஆரம்பிக்கிறதுக்குள்ள தெரிச்சு ஓடிரு என்னங்கிறாரு பழனி. டேய் போடா சீக்கிரம் போ அப்படிங்கிற பாட்டி நைசா நழுவிடுறாங்க. ஹம் இவங்க போய் கல்யாணம் பேசுற ஆளுங்க, இந்த ஜென்மத்துல கல்யாணம் கிடையாதுன்னு மனசுல நினைக்கிற பழனி இடுப்புல கைய கொடுத்து விட்டு ரெண்டு வீட்டையும் மாறி மாறி பாக்குறாரு. பழனிக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா என்ன ஏதுன்றத நாளைக்கு பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.